இளமையாக இருப்பதற்கு என்ன செய்யலாம்? ஸோ உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் இளமையாக இருக்க முடியும். ஸோ இதற்கு நம்ம என்ன செய்யலாம், என்னென்ன மூலிகைகள், நம்ம வாழ்வியல் முறையில் மாற்றம் என்னென்ன செய்யணுன்றதை இந்த பதிவில் பார்க்கலாம். உடல் இளமையாக இருக்கணும். ஸோ பார்க்கறதுக்கு நம்ம வந்து என்னங்க ஒரு 10 வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்கணும்னு ஆசைப்படுவோம். ஸோ வயதாகிறதே தெரியாமல் இருக்கணும்னா நம்ம உடலில் நிறைய மாற்றங்கள் செய்யணும். அதாவது நமக்கு செல் டேமேஜ் டெய்லி நடந்துக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? ஸோ டெட் செல்ஸ் வந்து நடந்துகிட்டே இருக்கும். அப்புறம் ஏஜிங் ப்ராசஸ் வந்து டெய்லி நடந்துகிட்ருக்கும். ஸோ அதை வந்து நம்ம டிலே பண்ணுறதுக்கும், ப்ராசஸ் நடந்தாலும் அது நமக்கு ரொம்ப வயதான மாதிரி ஒரு தோற்றம் தெரியாத மாதிரி இருக்கிறதுக்கு என்னென்ன பேசிக்காக இதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணலாம்? முதல்ல நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம், நம்ம பாடியை நீர்த்துவம் நிறைந்த ஸோ ஹைட்ரேட்டடாக வச்சுருக்கணும். ஸோ நீர் சத்து நம்ம உடலில் எப்போவுமே கரெக்டாக இருந்ததுன்னா செல் டேமேஜ் ஒரு ட்ரைனஸ் இல்லாமல் இருக்கும். ஸோ ஏஜிங் ப்ராசஸ் நமக்கு ரொம்ப குறைவாக இந்த மாதிரி குடிக்கும்பொழுது உடலில் நிறைய மாற்றங்கள் நமக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ மாற்றங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது பிளட் பியூரிஃபையர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பிளட் பியூரிஃபை ஆகும்பொழுதே நம்ம ஸ்கின்ல டேமேஜஸ் எதுவும் இல்லாமலும் நமக்கு தடுக்கப்படுது. ஸோ ரெகுலராக இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். வணக்கம், நான் Dr.Nithya, Siddha physician. இளமையாக இருப்பதற்கு என்ன செய்யலாம்? ஸோ உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் இளமையாக இருக்க முடியும். ஸோ இதற்கு நம்ம என்ன செய்யலாம், என்னென்ன மூலிகைகள், நம்ம வாழ்வியல் முறையில் மாற்றம் என்னென்ன செய்யணுன்றதை இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. So உடல் இளமையாக இருக்கணும். ஸோ பார்க்கறதுக்கு நம்ம வந்து என்னங்க ஒரு 10 வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்கணும்னு ஆசைப்படுவோம். ஸோ வயதாகிறதே தெரியாமல் இருக்கணும்னா நம்ம உடலில் நிறைய மாற்றங்கள் செய்யணும். அதாவது நமக்கு செல் டேமேஜ் டெய்லி நடந்துக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? ஸோ டெட் செல்ஸ் வந்து நடந்துகிட்டே இருக்கும். அப்புறம் ஏஜிங் ப்ராசஸ் வந்து டெய்லி நடந்துகிட்ருக்கும். ஸோ அதை வந்து நம்ம டிலே பண்ணுறதுக்கும், ப்ராசஸ் நடந்தாலும் அது நமக்கு ரொம்ப வயதான மாதிரி ஒரு தோற்றம் தெரியாத மாதிரி இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம்? ஸோ நம்ம ரெகுலராக இதெல்லாம் கண்டிப்பாக செஞ்சோம்னா நம்ம இளமையாக இருக்கலாம் அப்படின்றத சொல்லணும்னா என்னென்ன விஷயங்கள் நான் சொல்கிறேன்றதை பாருங்கள். ஒரு சிலர் நம்ம பார்த்துருப்போம், அன்னைக்கு பார்த்த மாதிரி இன்றைக்கும் இருக்காங்களே அப்படின்லாம் நம்ம நினைப்போம். ஆனால் ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு சின்ன காய்ச்சல் வந்தாலோ இல்லை சுகர் வந்தால் நிறைய பேருக்கு நம்ம பார்த்துருப்போம், 2 வருஷத்தில் சுகர் வந்து இப்படி ரொம்ப வயதான மாதிரி உடல் எடையெல்லாம் குறைஞ்சி ஸ்கின் எல்லாம் சுருக்கம் ஏற்பட்டு நிறைய ஹேர் ஃபால் ஆகி, ஸோ இது எல்லாமே சுகர் வந்ததுக்கப்புறம் எனக்கு ஆச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
பேசிக்காக இதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணலாம்? முதல்ல நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம், நம்ம பாடியை நீர்த்துவம் நிறைந்த ஸோ ஹைட்ரேட்டடாக வச்சுருக்கணும். ஸோ நீர் சத்து நம்ம உடலில் எப்போவுமே கரெக்டாக இருந்ததுன்னா செல் டேமேஜ், ஒரு ட்ரைனஸ் இல்லாமல் இருக்கும். ஸோ ஏஜிங் ப்ராசஸ் நமக்கு ரொம்ப குறைவாக நடக்கும். நீர்த்துவம் எப்படிங்க நம்ம பேலன்ஸ் பண்ணுறது? ஸோ எப்போவுமே நம்ம பாடி அசிடிக் நேச்சராக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஏஜிங் ப்ராசஸ் அதிகமாகிடும். ஸோ தண்ணீர் வந்து போதுமான அளவுக்கு குடிக்கணும். இதுக்காக தண்ணீரே நம்ம குடிச்சிட்டு இருக்கக்கூடாது. அதில் வந்து நியூட்ரிஷன் நிறைந்திருக்கிற மாதிரி குடிக்கணும். ஸோ ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இது நிறைந்த, அதாவது பழச்சாறுகள், பழங்கள் நம்ம பருகும்பொழுதே என்ன ஆகுனா உடல் வந்து ஆரோக்கியமாகவும் செல்ஸ் அந்த கொலாஜன் நேச்சுரலாகவே நம்ம உடலில் செக்ரேட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஆன்டி ஏஜிங் ப்ராசஸ் நம்ம வந்து முக்கியமாக இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுக்கும்போது அது நமக்கு நடக்குது அப்படின்னு சொல்லலாம். இதில் முக்கியமாக சருமத்திற்கு உகந்த, ஸோ வயோதிகத்தை நமக்கு வந்து தள்ளி போடக்கூடிய ஃப்ரூட்ஸ் என்னென்ன எடுக்கலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக நமக்கு பப்பாளி ரொம்ப ரொம்ப சிறந்தது. அடுத்தது வெள்ளரி பழம். ஸோ வெள்ளரி பழம் ரெகுலராக நம்ம எடுக்கும்போது உடலில் செல் டேமேஜ் நமக்கு குறைவாக இருக்கும். முகத்தில் நிறைய பேருக்கு சுருக்கங்கள் வந்திருக்கும். அந்த சுருக்கங்கள் போவதற்கு இந்த பப்பாளி மற்றும் வெள்ளரி ரொம்ப சிறந்தது. அடுத்தது பார்த்தோம்னா நாவல் பழம். ஸோ இந்த நாவல் பழம் நம்ம கொட்டையோடவே நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ நாவல் பழம் கிடைக்கக்கூடிய சீசனில் நம்ம பயன்படுத்திகிட்டே வரலாம். நாவல் கொட்டையை நம்ம சாப்பிடும்பொழுதும் உடலில் நமக்கு நல்லாவே ஒரு மாற்றம் தெரியும், சருமமும் பொலிவாக இருக்கும். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா கொட்டையோடு இருக்கக்கூடிய நம்ம கருப்பு திராட்சைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, பன்னீர். ஸோ பன்னீர் திராட்சையை நம்ம பருகும்போது அந்த சாறு தினம்தோறும் ஒரு 50 ml பருகுனாலே போதும். 50லேருந்து ஒரு 100 ml நம்ம உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் சரி, லிவரில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகிறதுக்கும் ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது உள்ளே இருக்கக்கூடிய அந்த கொட்டையோடைய சீட்ஸோடைய நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சி ஃபில்டர் பண்ணி நம்ம குடிச்சிட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி குடிக்கும்போது உடலில் நிறைய மாற்றங்கள் நமக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ மாற்றங்கள் அப்படின்னு சொல்லும்போது பிளட் பியூரிஃபையர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பிளட் பியூரிஃபை ஆகும்போதே நம்ம ஸ்கின்ல டேமேஜஸ் எதுவும் இல்லாமலும் நமக்கு தடுக்கப்படுது. ஸோ ரெகுலராக இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். சரி, அடுத்ததாக வேறு என்ன நம்ம உணவு முறைகள் எடுக்கக்கூடிய உணவு வந்து நமக்கு அதிகமான கார்போஹைட்ரேட்ஸ் இல்லாமல் ஃபைபர் கண்டென்ட், ப்ரோட்டீன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹெல்த்தியான ஸ்கின்னுக்கு நமக்கு ப்ரோட்டீன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதனால தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா, நல்ல முளை கட்டிய ஸ்ப்ரவுட்ஸ் வந்து, அதாவது முளை கட்டிய பயிறு வகைகளை நம்ம சாப்பிடும் பொழுது உடலில் நமக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். மாற்றம் அப்படின்னு சொல்லும்போது சருமத்தில், ஸோ சருமத்தில் வந்து நிறைய மாற்றங்கள் நமக்கு உருவாக ஆரம்பிக்குது. ஸோ ரெகுலராக நம்ம வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். சித்த மருத்துவத்திலும் நிறைய காயக்கற்ப மூலிகைகள் இருக்குது. ஸோ காயக்கற்பம் அப்படின்னு சொன்னாலே யோக பயிற்சிகள் இதில் வந்துடும், மூச்சு பயிற்சிகள் நமக்கு வருது, உணவு முறைகள் இதில் சேர்ந்துடும். தினம்தோறும் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய இந்தந்த விதிகள் எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணால் ஆரோக்கியமாக இளமையாக இருக்கலாம்னு சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி மூலிகைகளை மருந்தாக காயக்கற்பமாக நம்ம பயன்படுத்தும் போதும் உடல் நமக்கு ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இந்த காயக்கற்பமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள், ஸோ இளமையாக இருக்க வயோதிகத்தை தள்ளி போடக்கூடிய மூலிகைகள், முக்கியமாக இதில் வெள்ளை கரிசாலை நமக்கு பயன்படுது. வெள்ளை கரிசாலை கற்பமாக பயன்படுத்தும் பொழுதும் நமக்கு அந்த வயோதிகம் அப்படின்றது தள்ளி போகுதுன்னு சொல்லலாம். அடுத்ததாக முக்கியமான ஒரு மூலிகை தான் நெல்லி. அதுலேயும் இந்த கருநெல்லி அப்படின்னு ஒரு வகை இருக்குது. இது கொஞ்சம் கிடைப்பது அரிது இருந்தாலும் இது நமக்கு கிடைக்கும் பொழுது இதை பொடியாக நம்ம பயன்படுத்தலாம். ஸோ கருநெல்லியை பொடியாக தினம்தோறும் நெய்யில் கலந்தோ தேனில் கலந்தோ இல்லை வெந்நீர்லேயோ நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய பெரும்பாலும் பிரச்சனைகள், ஸோ பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸாக இருக்கட்டும், நரம்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், நம்ம உடலில் தினம் தினம் நடக்கக்கூடிய அந்த வளர்ச்சிதை மாற்றத்தை ஸோ நார்மலாக வச்சுக்கிறதுக்கு நமக்கு இந்த கருநெல்லி பயன்படுது. ஸோ கருநெல்லியை நம்ம பவுடர் ஃபார்மில் ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது உடலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. ஸோ ரெகுலராக இந்த கருநெல்லி நம்ம பயன்படுத்தலாம். கருநெல்லி சூரணமாகவோ இல்லை இதை கற்ப மருந்து முறைப்படியோ நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்தது முக்கியமாக பார்த்தோம்னா ஒரு முக்கியமான ஒரு மூலிகை தான் சிவகரந்தை. இந்த சிவகரந்தைன்னு சொல்லக்கூடியது ஒரு முக்கியமான காயக்கற்ப மருந்து. நம்ம உடலில் நுரையீரல் பிரச்சனை இருந்தாலும், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எலும்புகள், நரம்புகள் இது சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு சிவகரந்தை நமக்கு பயன்படுது. இதையும் கற்பமாக எடுக்கலாம். சிவகரந்தை சூரணம் அல்லது கரந்தை சூரணம் அப்படின்ற மருந்து இருக்குது. ஸோ இதையும் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது சருமத்தில் அதிகமான செல் டேமேஜ் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ட்ரை ஸ்கின் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ உலர்ந்த சருமம், ட்ரை ஸ்கின் இருக்குன்னா அதை சரி செய்கிறதுக்கு நமக்கு இந்த கரந்தை சூரணம் பயன்படுது. ஸோ இதை வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உடலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. ஸோ உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு கரந்தை சூரணமும் பயன்படுது. ஸோ என்றும் நம்ம இளமையாக இருக்க நிறைய மூலிகைகள், என்னென்ன உணவு முறைகள் அப்படின்றத இந்த பதிவில் பார்த்தோம். இது தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.